சூன் 30, ஆண்டின் pothukalam 13ஆம் வாரம் ஞாயிறு. முதல் வாசகம் சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம். பிரிவு 1, இறை சொற்றொடர்கள் 13 முதல் 15 மற்றும் பிரிவு 2, இறை சொற்றொடர்கள் 23 முதல் 24 வரை. சாவை கடவுள் உண்டாக்கவில்லை. வாழ்வோரின் அழிவில் அவர் மகிழ்வதில்லை. இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் அனைத்தையும் படைத்தார். உலகின் உயிர்கள் யாவும் நலம் பயப்பவை. அழிவை தரும் நஞ்சு எதுவும் அவற்றில் இல்லை. கீழுலகின் ஆட்சி மண்ணுலகில் இல்லை. நீதிக்கு இறப்பு என்பது இல்லை. கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார். தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். ஆனால் அழகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரைப்பாடல். ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கை தூக்கிவிட்டீர். திருப்பாடல் 30, 1, 3, 4 முதல் 5 மற்றும் 10, 11, 12. ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கை தூக்கிவிட்டீர். என்னை கண்டு என் பகைவர் மகிழ நீர் விடவில்லை. ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வரச் செய்தீர். சாவு குழியில் இறங்கிய எனது உயிரை காத்தீர். பல்லவி. ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கை தூக்கிவிட்டீர். இறை அன்பரே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். தூயவராம் அவரை நினைந்து நன்றி கூறுங்கள். அவரது சினம் ஒரு நொடி பொழுதுதான் இருக்கும். அவரது கருணையோ வாழ்நாள் முழுதும் நீடிக்கும். மாலையில் அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு. பல்லவி. ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கை தூக்கிவிட்டீர். ஆண்டவரே, எனக்கு செவி சாயும், என் மீது இரங்கும். ஆண்டவரே, எனக்கு துணையாயிரும். நீர் என் புலம்பலை களிநடனமாக மாற்றிவிட்டீர். என் கடவுளாகிய ஆண்டவரே, உமக்கு என்றென்றும் நன்றி செலுத்துவேன். பல்லவி. ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கை தூக்கிவிட்டீர். இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். பிரிவு 8, இறை சொற்றொடர்கள் 7, 9 மற்றும் 13 முதல் 15 வரை. சகோதர சகோதரிகளே, நம்பிக்கை, நாவன்மை, அறிவு, பேரார்வம் ஆகிய அனைத்தையும் மிகுதியாய்க் கொண்டிருக்கிறீர்கள். எங்கள் மேல் நீங்கள் கொண்டுள்ள அன்பும் பெருகிக் கொண்டு வருகிறது. அதுபோல் இந்த அறப்பணியிலும் நீங்கள் முழுமையாய் ஈடுபட வேண்டும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள் செயலை அறிந்திருக்கிறீர்களே. அவர் செல்வராயிருந்தும் உங்களுக்காக ஏழையானார். அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு இவ்வாறு செய்தார்.
மற்றவர்களின் சுமையை தணிப்பதற்காக நீங்கள் துன்புற வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை. மாறாக எல்லாரும் சமநிலையில் இருக்க வேண்டும் என்றே சொல்கிறோம். இப்பொழுது உங்களிடம் மிகுதியாயிருக்கிறது. அவர்களுடைய குறையை நீக்குங்கள். அவ்வாறே அவர்களிடம் மிகுதியாக இருக்கும்போது உங்கள் குறையை நீக்குவார்கள். இவ்வாறு உங்களிடையே சமநிலை ஏற்படும். மிகுதியாக சேகரித்தவருக்கு எதுவும் மிஞ்சவில்லை, குறைவாக சேகரித்தவருக்கும் எதுவும் குறைவுபடவில்லை என்று மறைநூலில் எழுதியுள்ளது அன்றோ? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு 5, 21 முதல் 43 வரையிலான இறைவார்த்தை. அக்காலத்தில் இயேசு படகேறி கடலை கடந்து மீண்டும் மறுகரையை அடைந்ததும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவர் கடற்கரையில் இருந்தார். தொழுகைக்கூட தலைவர்களுள் ஒருவரான யாயிர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலில் விழுந்து, என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறாள், நீர் வந்து அவள் மீது உம் கைகளை வையும், அப்பொழுது அவள் நலம் பெற்று பிழைத்து கொள்வாள் என்று அவரை வருந்தி வேண்டினார். இயேசுவும் அவருடன் சென்றார். பெருந்திரளான மக்கள் அவரை நெருக்கிக் கொண்டே பின்தொடர்ந்தனர். அப்போது 12 ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் மருத்துவர் பலரிடம் தமக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டவர். அவர் நிலைமை வர வர மிகவும் கேடுற்றது. அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையை தொட்டார். ஏனெனில், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார். தொட்டவுடனே அவருடைய இரத்தப்போக்கு நின்று போயிற்று. அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலில் உணர்ந்தார். உடனே இயேசு தம்மிடமிருந்து வல்லமை வெளியேறியதை தம்முள் உணர்ந்து மக்கள் கூட்டத்தை திரும்பி பார்த்து, என் மேலுடையை தொட்டவர் யார் என்று கேட்டார். அதற்கு அவருடைய சீடர்கள் அவரிடம், இம்மக்கள் கூட்டம் உம்மை சூழ்ந்து நெருக்குவதைக் கண்டும் என்னை தொட்டவர் யார் என்கிறீரே என்றார்கள். ஆனால் அவர் தம் மேலுடையை தொட்டவரை காணும்படி சுற்றிலும் திரும்பி பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அப்பெண் தமக்கு நேர்ந்ததை அறிந்தவராய் அஞ்சி நடுங்கிக் கொண்டு அவர் முன் வந்து விழுந்து நிகழ்ந்தது அனைத்தையும் அவரிடம் சொன்னார். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தபோது தொழுகைக்கூட தலைவருடைய வீட்டிலிருந்து ஆட்கள் வந்து அவரிடம், உம்முடைய மகள் இறந்துவிட்டாள், போதகரை ஏன் இன்னும் தொந்தரவு செய்கிறீர் என்றார்கள். அவர்கள் சொன்னது இயேசுவின் காதில் விழுந்ததும் அவர் தொழுகைக்கூட தலைவரிடம், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று கூறினார். அவர் பேதுரு, யாக்கோபு, யாக்கோபின் சகோதரரான யோவான் ஆகியோரை தவிர வேறொருவரையும் தம்முடன் வரவிடவில்லை. அவர்கள் தொழுகைக்கூட தலைவரின் வீட்டிற்குச் சென்றார்கள். அங்கே அமளியையும் மக்கள் அழுது ஓலமிட்டு புலம்புவதையும் இயேசு கண்டார். அவர் உள்ளே சென்று, ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து நகைத்தார்கள். ஆனால் அவர் அனைவரையும் வெளியேற்றிய பின் சிறுமியின் தந்தையையும் தாயையும் தம்முடன் இருந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு அச்சிறுமி இருந்த இடத்திற்குச் சென்றார். சிறுமியின் கையை பிடித்து அவளிடம், தலித்தா ஹூம் என்றார். அதற்கு, சிறுமி, உனக்குச் சொல்லுகிறேன், எழுந்திடு என்பது பொருள். உடனே அச்சிறுமி எழுந்து நடந்தாள். அவள் 12 வயது ஆனவள். மக்கள் பெரிதும் மலைத்துப் போய் மெய்மறந்து நின்றார்கள். இதை யாருக்கும் தெரிவிக்கக்கூடாது என்று அவர் அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அவளுக்கு உணவு கொடுக்கவும் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
வாழ்வளிக்கும் உயிரான இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டிருக்கும் என் அன்பர்களுக்கும் தோழர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் பணிவான வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் இயேசு வாழ்வின் ஊற்று. அவரே வாழ்வளிக்கக்கூடியவர். ஒரு சொல்லாலே இறந்தோரை உயிர்ப்பித்தார் அதிசயம் என்று பாடல்களை நாம் கேட்கின்றோம். மனிதனை தன்னுடைய உயிர் மூச்சினால் அவனை உயிருள்ளவனாக மாற்றியிருக்கிறார் நமது ஆண்டவர். இந்த உலகத்தை எல்லாம், கோள்களையெல்லாம், அண்ட சராசரங்களையெல்லாம் படைத்த ஆண்டவர் மனிதனை களிமண்ணிலிருந்து உருவாக்கினார். அவனுடைய நாசியில் தன்னுடைய உயிர் மூச்சை ஊதினார். அவன் உயிருள்ளவனாக மாறினான். அவரே வாழ்வளிக்கும் ஊற்று. அவரே வாழ்வளிப்பவர். எல்லா ஜீவராசிகளையும் வாழ்வித்துக் கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய மூச்சை எடுத்துவிட உலகமே அழிந்துவிடும் என்று விவிலியம் கூறுகிறது. ஆனால் அவர் தன்னுடைய மூச்சை மறுபடியும் கொடுத்து விட்டார் என்றால் இந்த உலகமானது மறுபடியும் வாழ்வை பெற்றுவிடும். நானே உயிர்த்தெழுதலும் வாழ்வும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் இயேசு. லாசர் இறந்து படுகின்ற பொழுது இந்த வாசகம் வருகிறது.
ஆண்டவர் இயேசு வாழ்வின் கதாநாயகனாக இருக்கிறார். இறப்பை அவர் வென்று விடுகிறார். இறப்பிற்கு அவர் எதிரியாக இருக்கிறார். அவற்றை இறப்பை கொண்டு வரும் பாவங்களையெல்லாம் அவர் தகர்த்து விடுகிறார். சிலுவையிலே அவர் இறந்து வாழ்வு தருகிறார். அந்த இயேசு இன்றைக்கு படகிலேறி காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டு சீடர்களையெல்லாம் காப்பாற்றிய அந்த நல்மகன் இப்பொழுது அக்கறைக்கு வந்துவிட்டார். மக்கள் கூட்டம் ஒருபுறம். அந்த நேரத்தில் யாயீரனுடைய மகள் இறக்கும் தருவாயில் இருக்கின்றார். அந்த மனிதன் வந்து ஆண்டவரின் காலில் விழுந்து, என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறாள், நீர் வந்து அவள் மீது உமது கைகளை வையும், அப்போது அவள் நலம் பெற்று பிழைத்துக் கொள்வாள் என்று கூறுகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, இது எத்தகைய விசுவாசத்தை கொடுக்கிறது. இறக்கும் தருவாயில் இருக்கின்ற அந்த குழந்தையை இயேசுவால் காப்பாற்ற முடியும் என்ற அந்த நம்பிக்கை அவரை ஓடோடியும் வரச் செய்கிறது, இயேசுவின் காலில் விழச் செய்கிறது. அப்பொழுது அவர் அவரோடு போகிறார். போகும் பொழுது வீட்டில் நமைச்சலும் குழப்பமும் அழுகையும் ஒப்பாரியுமாக இருக்கிறது. அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் என் சொல்லுகிறார் தெரியுமா? ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, அவர் உறங்குகிறாள். என்னென்ன வார்த்தை, அருமையான வார்த்தை. ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள். வல்லமை படைத்த, ஆற்றல் கொண்ட, எல்லா சர்வாதிகாரமும் கொண்டு வாழ்வை அளிக்கக்கூடிய வள்ளலான ஒருவரால் தான் இப்படி கூற முடியும். இப்படி அவர் கூறுகின்ற வார்த்தைகளை நம்பாமல் அதற்கு எதிரிடையாக எல்லாருமே நகைக்கின்றார்கள். அவருடைய வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைக்கவில்லை, எள்ளி நகையாடுகின்றார்கள். இயேசுவுக்கு கொஞ்சம் எரிச்சலாக கூட இருந்திருக்கலாம். அவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஆண்டவரை சிறுமைப்படுத்தி, இவரால் என்ன செய்ய முடியும், குழந்தை இறந்து விட்டால் அவள் இறக்கவில்லை என்று சொல்லுகிறாரே என்று சொல்லி அவர்கள் எல்லோரும் அவர் மீது எளிந்த பார்வையை பார்க்கிறார்கள். ஆனால் இயேசு தனக்கு நெருக்கமான சீடர்களை பேதுரு, யோவான், யாக்கோபு இவர்களை அழைத்து கொண்டு போகிறார். அதற்கு முன்னால் யாயீர் என்ற அந்த தொழுகை கூடத்து தலைவனிடம் சொல்லுகிறார், தைரியமாக இரு, ஆற்றலோடு இரு, நம்பிக்கையோடு இரு, தெய்வத்தால் ஆகாதது எதுவும் இல்லை, நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையை ஊட்டி அவர்களை அங்கே கூட்டிச் செல்கிறார். என்ன நடக்கிறது? அந்த குழந்தை இறந்து விட்டது. ஆனால் தாலித்தாக்கும் என்ற வார்த்தையை சொல்லுகிறார். சிறுமியே, உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு என்ற வார்த்தை அதிகாரமிக்க வார்த்தை. அந்த குழந்தை சிறுவயது குழந்தை, அந்த குழந்தையை எழுப்பி விடுகிறார். என்ன, எல்லாருக்குமே ஆச்சரியம், இறந்து போன குழந்தை உயிர் பெற்றெழுகிறது.
ஆண்டவருடைய அன்பு அங்கே எப்படியோ அங்கே கடந்து செல்லுகிறது. 3 நாட்களுக்கு முன்னால் யூடியூபில் வந்த ஒரு நிகழ்ச்சியை பார்த்தேன். அந்த நிகழ்ச்சியில் இருந்து கடவுள் எப்படி மனிதனை அன்பு செய்கிறார் என்பதை ஒரு தாயின் வழியாக அதை நிரூபிக்கின்றார். அந்த தாய்க்கு இரட்டை குழந்தை வயிற்றில். பிரசவ நேரம் வந்தது. இரட்டை குழந்தையை அவள் ஈன்றெடுக்கிறாள். அவள் வேதனையில் துடித்து மயக்கத்தில் இருக்கின்ற பொழுது குழந்தைகள் பிறந்து விட்டன. ஒரு குழந்தை அழுகிறது, உயிரோடு இருக்கிறது. மற்ற குழந்தை உயிரோடு இல்லை, இறந்து விட்டது. இவள் மயக்கம் தெளிந்தவுடன் டாக்டர் வந்து சொல்லுகிறார், மருத்துவர் சொல்லுகிறார், அம்மா, ஒரு குழந்தை நலமாக இருக்கிறது, இன்னொரு குழந்தை இறந்து விட்டது. என் வயிற்றில் இருக்கும்போது 2 குழந்தைகளும் உயிரோடு தானே இருந்தன. 2 பேரும் மிகுந்த அமளி போட்டுக் கொண்டிருந்தார்களே, அதை நான் உணர்ந்தேனே டாக்டர். என் குழந்தை இறந்ததை நான் நம்பவே முடியவில்லை. அந்த குழந்தை இறந்தது எனக்கு மிகுந்த சோகத்தை அளிக்கிறது. என் குழந்தையை நீங்கள் அடக்குவதற்கு முன்னால் அந்த குழந்தையை நான் ஒரு முறை பார்க்க வேண்டும், என் கைரங்களில் கொடுங்கள் என்று சொல்லி அந்த தாய் கட்டளையிடுகிறாள், வேண்டிக் கொள்ளுகிறாள். இறந்த குழந்தையை கொண்டு வருகிறார்கள். தாயின் கரம் மீது அந்த குழந்தையை கிடத்துகிறார்கள். அந்த குழந்தையை பார்த்து அவள் அழுகிறாள். பின்பு அந்த குழந்தையை அன்போடு முத்தமிட்டு அதை தோளில் தூங்க வைக்கிறாள். அன்போடு அந்த குழந்தையை பரவசம் அடைந்து தன்னையே மறந்து விடுகிறாள். கொஞ்ச நேரத்துக்குள்ளால் குழந்தை அழுகிறது, உயிர் பெற்றெழுந்து விட்டது. இந்த தாயினுடைய அன்பு சூடு அந்த குழந்தைக்கு புதிய உத்வேகத்தையும் புதிய ஆற்றலையும் கொடுத்து வாழ்வையே கொடுத்து விட்டது. அன்பு எங்கு இருக்கிறதோ அங்கு வாழ்வு இருக்கிறது. அன்பில் பொறாமை இல்லை, அன்பில் வீழ்ச்சி இல்லை. அன்பு எப்பொழுதும் எல்லோரையும் எடுத்துக்கொண்டேதான் இருக்கும். அதே போலதான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்பிக்கை இழந்த பொழுதும், எல்லாரும் கைவிட்ட பொழுதும், ஏன் ஒப்பாரியே வைத்த பொழுதும் ஆற்றலை கொடுக்கின்றார், விசுவாசத்தை கொடுக்கின்றார், அன்பை கொடுக்கின்றார், எல்லோரையும் சேர்த்து அவர்களை அரவணைக்கின்றார். சிறுமியே, உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திரு. ஆம், இந்த தாயினுடைய அந்த அன்பானது, அன்பு சூடானது அந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்தது போல தாயவளுடைய அந்த அன்பும் அவருடைய அருளும் அவருடைய தாராளமும் அந்த உயிர் மீது அவர் வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கையும் அந்த குழந்தைக்கு எப்படி உயிர் கொடுத்ததோ அதைவிட மேலாக ஆண்டவர் இந்த சிறுமிக்கு உயிர் கொடுத்து அவரை எழுப்பி அவருடைய பெற்றோரிடம் கையளிக்கின்றார். அது மட்டுமல்ல, குழந்தை உயிரோடு இருக்கிறது என்பதற்கு சான்று பகர அந்த குழந்தைக்கு உண்ண உணவு கொடுங்கள் என்றும் சொல்லுகிறார். என்ன ஆச்சரியம் பாருங்கள்! இறந்துவிட்ட குழந்தை எழுந்திருந்து உணவு உண்கிறது என்றால் குழந்தை உயிர்க்கவில்லை என்று சொல்லி மாரடித்துக் கொள்ளுகிறவர்களுக்கெல்லாம் அது ஒரு சவாலாக இருக்கிறது. ஆண்டவர் உயிரளிப்பவர், வாழ்வளிப்பவர், எல்லோரையும் வாழ்வித்துக் கொண்டிருப்பவர். நாமும் இக்கட்டான நேரத்தில், வாழ்விழந்த நேரத்தில், நம்பிக்கையே இழந்த நேரத்தில் இறைவனை நம்புவோம். இறைவன் ஒருவர் இருக்கின்றார். எல்லாவற்றையும் வென்று, சாவையும் வென்று, துயரங்களை எல்லாம் வென்று வாழ்வளிக்கக்கூடிய கடவுள் ஒருவர் நம்மிடம் இருக்கின்றார். அவர்தான் நமது ஆண்டவராகிய இயேசு. அந்த இயேசு சிலுவையில் பாவத்தை வென்றார், சாவை சிதறடித்தார். கல்லறையில் 3 நாட்கள் இருந்து அவர் உயிர்த்தெழுந்து விட்டார். நான் சாவை வென்றுவிட்டேன் என்று சொல்லுகிறார். வாழ்வும் உயிரும் நானே என்று சொல்லுகிறார். இறுதி நாள் வரைக்கும், உலக முடிவு வரைக்கும் உங்களோடு இருக்கிறேன். நான் மக்களை அன்பு செய்கிறேன் என்பதை எல்லாருக்கும் எடுத்துச் சொல்லுங்கள். நீங்கள் என் சாட்சிகளாக இருங்கள் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இதே ஆற்றலும் வல்லமையும் இறைவன் நமக்கு தந்திருக்கிறார். நம்பிக்கையோடு இருப்போம். இறந்தவர்களை முடிந்தால் உயிர்த்தெழச் செய்வோம். நம்பிக்கை அற்றவர்களுக்கு நம்பிக்கையாக, ஒளியை இழந்தவர்களுக்கு ஒளியாக ஒரு விளக்கை நாம் ஏற்றி வைப்போம். எரிகின்ற விளக்கை அணைக்கக்கூடாது. மாறாக ஒவ்வொரு விளக்கையும் ஏற்றி வைக்கின்ற பொழுது அந்த பிரமாண்டமான ஒளி, இயேசுவினுடைய ஒளி இருக்கிறதல்லவா, அதற்கு நாம் சான்று பகர்கிறோம். நம்முடைய ஆன்மீகம் சின்னது, நம்முடைய வல்லமை சின்னது. அதைத்தான் இந்த பாடலின் வழியாக உங்களுக்கு நான் அறிவுறுத்த விரும்புகிறேன். விண்ணகச் சோலையில் மலரெனவே திகழ் எண்ணில்லா தாரகை உனக்குண்டு, உன்னருள் பேரொளி நடுவினிலே, உன்னருள் பேரொளி நடுவினிலே நான் என் சிறு விளக்கையும் ஏற்றி வைப்பேன், ஏற்றி வைப்பேன். நம்பிக்கை விளக்காக ஒவ்வொருவரும் ஒளிர வேண்டும் என்று இந்த ஆன்மீகத்தை உங்களுக்கு பகிர்ந்தளித்து இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.